பணி நிரந்தரம் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்களை போலீசார் கைது செய்து வாகனத்தில் ஏற்றியிருக்கிறார்கள். சென்னை நுங்கம்பாக்கம் டிபிஏ வளாகம் முன்பாக போராடிய பகுதி நேர ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள்.
வணக்கம். சென்னை நுங்கம்பாக்கத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பகுதி நேர ஆசிரியர்கள் தற்போது குண்டாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பணி நிரந்தரம் கோரி ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் ஆசிரியர்களை தற்போது கைது செய்திருக்கிறார்கள். பகுதி நேர ஆசிரியர்கள் சங்க கூட்டு இயக்கம் சார்பில் பகுதி நேரம் நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பகுதி நேர ஆசிரியர்கள் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு தொடர்ச்சியாக போராட்டத்தை ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி, தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகியோர் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என வாக்குறுதி அளித்து வீடியோ காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் பகுதி நேர ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் சென்னை நுங்கம்பாக்கம் டிபிஐ வளாகம் முன்பாக போராடி கொண்டிருக்கக்கூடிய பகுதி நேர ஆசிரியர்கள் குண்டுக்கட்டையாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பணி நிரந்தரம் கோரி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்கள் காவல்துறையினரால் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு வரக்கூடிய அந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வருவதாக அறிவித்திருந்த நிலையில் முன்கூட்டியே ஆசிரியர்கள் வலுக்கட்டாயமாக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது.
நந்தினி, ஆசிரியர்களின் போராட்டம் தொடர்பாக அரசு கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறதா? அரசு தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தைக்கு எதுவும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதா?
நிச்சயமாக தொடர்ச்சியாக திமுகவின் தேர்தல் அறிக்கையில் கூறியபடியும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு வகைகளில் அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்வைத்து வருகிறார்கள். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தன்னுடைய கவனத்திற்கு வந்திருப்பதாகவும் அதன் மீது நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் உறுதியளித்திருக்கிறார். இருந்த போதிலும் கூட பகுதி நேர ஆசிரியர்கள் சங்க கூட்டு இயக்கம் சார்பில் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 8ஆம் தேதி முதல் பகுதி நேர ஆசிரியர்கள் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்று காலை 11 மணி அளவில் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வருவதாக தெரிவித்திருந்த நிலையில் வலுக்கட்டாயமாக ஆசிரியர்களை போலீசார் கைது செய்ததால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. தொடர்ச்சியாக 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டு பேருந்துகளில் ஏற்றி வேறொரு இடத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அப்பகுதி முழுவதும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருப்பதோடு வலுக்கட்டாயமாக ஆசிரியர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, அமைச்சர் ஆசிரியர்கள் போராட்டம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அப்படி இருந்தும் தொடர்ந்து ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட காரணம் என்ன? போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க?
நிச்சயமாக அவர்களை பொறுத்தவரையில் தங்கள் வைக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதே அவர்களின் பிரதானமாக தெரிவிக்கக்கூடிய கருத்தாக நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை பொறுத்தவரையில் இது தொடர்பாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்திருந்த போதிலும் கூட தற்போது வரை அவர்களுக்கு எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படாமல் இருக்கக்கூடிய நிலையில்தான் அவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். பணி நிரந்தரம் கோரி தொடர் போராட்டத்தில் ஆசிரியர்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று வலுக்கட்டாயமாக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக தாங்கள் வைக்கக்கூடிய அனைத்து கோரிக்கைகளையுமே தமிழ்நாடு அரசு கவனத்தில் கொண்டு நிறைவேற்ற வேண்டும் என்பதே அவர்களின் பிரதான கோரிக்கையாக முன்வைக்கப்படுகிறது.
வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.